எல்லாருக்கும் வணக்கம். போன வாரம் ஒரு அம்மா கேட்டாங்க, ஏன் வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் வச்சுக்கலாம்ல, நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்க, இன்ஸ்டியூட்டையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், மற்ற வேலைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வீட்டு வேலை வச்சுட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது எனக்கு பெரிய வேலை இல்லை, பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் நல்லாவே சம்பாதிக்கிறோம் இன்ஸ்டியூட்டில், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எப்போவுமே நம்ம கைதாங்க நம்மளுக்கு ஆகும், அதுதான் உண்மை. தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னோடய வேலையை நான் செய்யும்போது இது வந்து எனக்கு ஒரு எக்ஸசைஸ், அவ்வளோதான். போய் ஜிம்முக்கு போக வேண்டாம், உடம்பை குறைக்கணும், அதை குடிக்க வேண்டாம், இதை சாப்பிட வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். நம்மளோட வேலை, வீட்டு வேலைகள் எல்லாமே நம்ம செஞ்சோம்னா நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ அடிக்கடி நினைப்பேன், நமக்கு மேலே அது துவைக்கிற மாதிரி ஃபெசிலிட்டி கையில் துவைக்கிறதுக்குன்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. பட் அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது, இடம் கிடையாது. மேலே எல்லாமே பிடிச்சி கட்டி வச்சுட்டேன், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் இன்ஸ்டியூட் பெரிய இன்ஸ்டியூட் தான், ஒரு அஞ்சு மேலேயே ஒரு அஞ்சு ஆறு ரூம் இருக்கும். அது எல்லாம் கூட்டி எடுத்தால் குமிஞ்சு நிமிர்ந்து எல்லாம் வேலை செஞ்சோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது, அதுதான் உண்மை. அப்புறம் கீழெல்லாம் போவேன், ஞாயிற்றுக்கிழமையான போய் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு செடிகளுக்கெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி ஊற்றி வைப்பேன். அதாவது மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. எனக்கு ரொம்ப செடிகள்னால் ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இந்த இதெல்லாம் டைல்ஸ் போடுறதுக்கு முன்னால் எங்கள் வீட்டில் பதிமூணு கலர் ரோஜா இருக்கும், ஜாதி முல்லை இருக்கும், எல்லா செடியுமே இருக்கும். காசு கொடுத்து வாங்க வேண்டாம், டெய்லி வந்து பறித்து பறித்து சாமி கட்டி கட்டி போடுவோம். இப்போ எல்லாமே டைல்ஸ் போட்டாச்சு, அதனால் ஒன்றும் செடி வந்து தொட்டிகளில் தான் வச்சு வளர்த்திட்டு இருக்கோம். இதை நம்ம வேலையை நம்ம செய்தால் தான் நமக்கு வந்து நல்லது. அதாவது நான் ஒரு என்னோடய சமஸ்கிருத மாஸ்டர், நான் வந்து சமஸ்கிருதத்தில் ஹையர் டிப்ளமோ வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன். பட் எனக்கு பேச வராது, ஆனால் புரியாது சரியா. சமஸ்கிருதம் இதெல்லாம் கேட்டோம்னா மறந்துருச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து ரோட்டில் வந்துட்டு இருந்தாங்க, நான் டவுன் ஹாலில், மேடம் நமஸ்தே மேடம் அப்படின்னு. நமஸ்தேம்மா, நல்லா இருக்கியா? அவங்க சத்தமாக கூட பேச மாட்டாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. கொடுங்க மேடம், நான் பக்கம் தானே உங்கள் வீடு கொண்டு வந்து தர்றேன். இன்றைக்கி என்னோடய சுமையை ஒரு நாளைக்கு நீ தூக்கிட்டு வருவேன், அப்புறம் நாளைக்கு யார் கொடுப்பா? அதனால் நாளைக்கு இன்னொருத்தரையும் நான் எதிர்பார்க்குற மாதிரி நிலைமை வரும் கௌரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் கேட்டதே எனக்கு சந்தோஷம். அவங்க என்ன டீச்சராக இருந்தாலும் அவங்க வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாங்க, அதுதான் மரியாதை. நானும் எங்கள் இன்ஸ்டியூட் பசங்களை சி ஓரளவுக்கு வயசு பசங்களை பார்த்திங்கன்னா காலேஜ் முடிச்சவங்களாம் நீங்கள் நாங்கன்னு தான் கூப்பிடுவேன். அது என்னன்னு தெரில, அப்படி அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு. அந்த அம்மா சொன்ன வார்த்தை எனக்கு இன்னுமே மறக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அவங்கக்கிட்ட படித்தோம், அவங்க குருநாதர். பட் அவங்க இப்போ இல்லை, ரொம்ப ஏஜ்டு பர்சன் தான். நினச்சி பார்த்தா அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் காதில் ஒலிச்சிருக்கு. அதாவது காந்திஜி வந்து சொல்லுவார், தன் கையே தனக்கு உதவி, நம்ம வேலையை நம்மளே செய்துக்கணும். நான் எல்லாமே நானே தான் க்ளீன் பண்ணுவேன், பாத்ரூம் டாய்லெட் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே நான் தான் பண்ணுவேன். வீட்டு க்ளீன் பண்ணுறது, மாப் போடுறது எல்லாமே.